ஹலோ, நான் சுரேஷ் பாட்டில்.
நான் தான் சோனாலி பாட்டில்.
மகாராஷ்டிராவின் மண்டூரைச் சேர்ந்த கணவன் மனைவியான இவர்களுக்கு சமூக ஊடகத்தில் நல்ல வரவேற்பு உள்ளது. மக்கள் இவர்களை ஸ்வீட் மினி கப்புள் என பாசமாக அழைக்கின்றனர். சுரேஷும் சோனாலியும் பைக்கில் செல்லும்போது மக்கள் அவர்களை வரவேற்று அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொள்கின்றனர்.
எங்களை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தெரியும். நாங்கள் ஒரு திருமணமான தம்பதி என்று மக்கள் நினைப்பதில்லை. அவர்கள் நீங்கள் சகோதர சகோதரிகளா என்று கேட்கிறார்கள். நாங்கள் திருமணமானவர்கள் என்று சொல்லும்போது ஐயோ கடவுள் எப்படி இவர்களை இப்படி படைத்தார் என எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள்.
इथं बघा, इथं इथं बघा. इंस्टाग्रामवर माझं एक व्हिडिओ व्हायरल झाला आमचा एक.
எங்கள் வீடியோ ஒன்று வைரலானது. ஏழு எட்டு நாட்களுக்குள் நாங்கள் முப்பது முதல் நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸை பெற்றோம். படிப்படியாக மக்கள் எங்களை விரும்பத் தொடங்கினர். இப்போது இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ் உள்ளனர்.
आमचे आता फॉलोवर इंस्टाग्रामवर कमी कमी एक लाख पस्तीस हजाराच्या पुढं आहेत.
சுரேஷ் இரண்டு கால்களிலும் நிரந்தர ஊனமுற்றவர். அதே சமயம் சோனாலி உயரம் குறைவாக உள்ளார். இந்த உடல் ரீதியான சவால்கள் இருந்தபோதிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அவர்கள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்ப தங்கள் சொந்த வீட்டை கட்டினார்கள்.
प्रत्येक
ஒவ்வொருவருக்கும் வீடு என்பது ஒரு கனவு. இந்த வீட்டை கட்ட நாங்கள் கடுமையாக உழைத்தோம். இன்று எங்கள் கனவு வீடு உயர்ந்து நிற்கிறது. எங்கள் வீட்டை உங்களுக்கு காட்டுகிறேன்.
आणि आज आमचं हे स्वप्नातलं घर उभं राहिलं.
இதுதான் எங்கள் புது பர்னிச்சர்.
நாங்கள் ஒரு புதிய சோஃபா செட் மற்றும் புதிய கூரையை வாங்கினோம். எங்கள் பணிக்காக இந்த சான்றிதழை பெற்றுள்ளோம்.
நாங்கள் எங்கள் முழு நேரத்தையும் இங்கேயே செலவிடுகிறோம். டிவி பார்த்து சலிப்படையும் போது எங்கள் ஹோம் தியேட்டரில் முழு வால்யூமில் பாடல்களை கேட்டு மகிழ்கிறோம்.
நாங்கள் சமையலறையையும் கட்டினோம். அது சுமார் ஒன்றரை அடி உயரம் மட்டுமே. அவளுடைய உயரத்திற்கு ஏற்ப இந்த சமையலறையை நாங்கள் கட்டியுள்ளோம். இந்த மிகச்சிறிய படிக்கட்டு அவளுக்கு சரியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். எனவே வெல்டரிடம் படிகளை மிக நெருக்கமாக வைக்கச் சொன்னோம். ஒவ்வொரு படி கட்டும்போதும் அதை அவளுக்கு சரியாக இருக்கிறதா என்று சோதித்தோம். இது பற்றி நாங்கள் பதிவிட்ட வீடியோ பன்னிரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றது.
அவர்களின் வீடியோக்களில் அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு சவால்களை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் சுரேஷும் சோனாலியும் சவால்களை அன்புடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளனர்.
எங்களின் உடல் ரீதியான உறவை பற்றி சிலர் மோசமான கருத்துக்களை தெரிவிப்பார்கள். நாங்கள் ஊனமுற்றவர்கள் என்பதற்காக பொது இடங்களில் சிலர் எங்களை வித்தியாசமாக பார்க்கிறார்கள். சிலர் ஏன் அப்படி பார்க்கிறார்கள், ஏன் சிரிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. நாங்கள் உண்மையிலேயே அவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறோமா? நாங்களும் மனிதர்கள்தான்.
वेगळं वेगळं बघितल्यागत.
எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் பார்க்காதீர்கள். எங்கள் வீடியோக்களை பார்க்க நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் அது மாதிரியான கமெண்ட்களை தெரிவிக்காதீர்கள். இந்த வீடியோக்களை பதிவிட வேண்டுமா என்று அவரிடம் பலமுறை கேட்டிருக்கிறேன். அந்த கருத்துக்களை என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை.
ஊனமுற்றவர் என்பதால் சில சமயங்களில் என் கால்கள் வலிக்கின்றன. சில சமயங்களில் அவளுக்கு கால்களில் வலி, கைகளில் வலி, உடல் வலி என ஏதாவது ஒன்று தொடர்ந்து வருகிறது. தனியார் மருத்துவமனைகளில் மருத்துவ சிகிச்சை மாற்றுத்திறனாளிகளுக்கு விலை அதிகம். அது மலிவு விலையில் இருக்க வேண்டும். அது நம் கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்க வேண்டும்.
இந்தியா நிறைய வளர்ச்சியடைந்துள்ளது. ஆனால் இன்னும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உகந்த உள்கட்டமைப்பு இல்லை என்று சுரேஷ் கூறுகிறார். சுரேஷும் சோனாலியும் வெறும் பொழுதுபோக்கிற்காக வீடியோக்களை உருவாக்க விரும்பவில்லை. அவற்றின் மூலம் சமூக மாற்றத்தையும் உருவாக்க விரும்புகிறார்கள்.
நாங்கள் ஒரு மின்கம்பத்தை பற்றிய வீடியோவை உருவாக்கியிருந்தோம். மக்கள் அந்த வீடியோவை ஆதரித்ததால் எனது மாற்றுத்திறனாளி நண்பர் ஒருவரின் வீட்டின் முன் இருந்த அந்த கம்பம் அகற்றப்பட்டது. அதன் பிறகு நாமும் சமூக பணிகளை செய்ய முடியும் என்ற புதிய சக்தியை உணர்ந்தோம்.
ऊर्जा निर्माण झाली की आप.
வாழ்க்கை அவர்கள் மீது வீசிய சவால்களை தாண்டி இந்த ஸ்வீட் மினி கப்பிள் கண்ணியத்துடனும் சுயமரியாதையுடனும் தங்களுக்கென ஒரு உலகத்தை உருவாக்கியுள்ளனர். உங்கள் மீது நம்பிக்கை இருந்தால் உலகில் எதுவுமே சாத்தியமே என சுரேஷும் சோனாலியும் நம்புகிறார்கள்.